வேலூரில் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், குரூப் 2 தேர்வில் காலி பணியிடங்கள் அதிகளவில் உள்ளது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு, வேலையில்லா பட்டாதாரிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தமிழக அரசின் பொது தேர்வாணையத்தின் மூலம் அறிவிக்கப்படும் பணியிடங்களுக்கு ஒரு பதவிக்கு 100க்கும் அதிகமானோர் போட்டியிடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. எனவே வேலையின்மையை போக்கவும் வேலை வாய்ப்பை அதிகரிக்கவும் மத்திய அரசு கொள்கையை வகுக்க வேண்டும். அனைத்தையும் தனியார் மயமாக்குவது, ஆட்குறைப்பு செய்வது, தற்காலிக தொகுப்பூதிய பணியாளர்களை தேர்வு செய்வது போன்ற நடவடிக்கைகளே இதற்கு காரணம். எனவே வேலை வாய்ப்பை அதிகரிக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் உரிய நிலைப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். இளம் பட்டதாரிகள் வேலையில்லாமல் இருப்பது ஒரு தேசத்தின் வளர்ச்சியை கடுமையாக பாதிக்கும் என்றார். தொடர்ந்து ஆளுநர் மாளிகையின் பெயர் மக்கள் பவன் என மாற்றம் செய்யப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது. மேலும் எந்த பின்னணியில் குற்றம் நடந்தது என்பதை பொறுத்து குற்றவாளிகளை சுட்டுப்பிடிக்கும் அணுகுமுறையை காவல்துறை கையில் எடுக்க வேண்டும். ஆனால் அனைத்து குற்றங்களுக்கும் காவல்துறையின் இந்த முறை ஏற்புடையதல்ல என்றார். மேலும் விஜயின் தவெக கட்சி வளரக்கூடாது என்ற எண்ணம் விசிகவிற்கு உள்ளதா என்றும், விஜயை பார்த்து திமுகவிற்கு பயம் உள்ளதா என்றும் செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு, தவெக தலைவர் விஜயை கண்டு திமுக அச்சப்படுவதாக எழுப்பப்படும் கேள்வியே ஒரு சார்பாக உள்ளது. விஜயை பார்த்து திமுக பயப்படுவதாக தாங்களாக முடிவு செய்து கொள்ளக்கூடாது. விஜய் வருகையால் விசிகவிற்கு எந்த அச்சமும் இல்லை. விஜய் கட்சி வந்தபோது அதனை முதலில் வரவேற்றது விசிக. அவர் கட்சி ஆரம்பித்து 2 வருடங்கள் ஆகியுள்ள நிலையில் கொள்கைகள் சார்ந்த அரசியல் பேசாமல் வெறுப்பு அரசியலை உயர்த்தி பிடிக்கிறார் விஜய். உடனடியாக ஆட்சி கிரீடத்தில் அமர வேண்டும் என்ற வேட்கையோடு ஆளும் கட்சியை விமர்சித்து வருகிறார். விசிக இதுவரை தனிநபர் விமர்சனம் எதையும் செய்தது இல்லை. நாங்கள் தவெகவையும் விமர்சித்தது இல்லை. ஆனால் தற்போது தவெக ஆளும் கட்சி மீது வெறுப்பு அரசியலை உமிழ்வதில் எங்களுக்கு விமர்சனம் உள்ளது என பதிலளித்தார். தொடர்ந்து மாவட்டத்தில் தனி தொகுதிகள் மற்றும் SIR பணிகளுக்கான நிலைப்பாடுகள் குறித்த கேள்விக்கு, ஒவ்வொரு முறையும் குறிப்பிட்ட தொகுதிகளை எழுதித் தருகிறோம். கூட்டணி பேச்சுவார்த்தையில் வெற்றி வாய்ப்பை கருத்தில் கொண்டு உடன்படிக்கை செய்யப்பட்டு முடிவெடுக்கப்படும். SIR வேண்டாம் என்பதுதான் எங்கள் முழு நோக்கம் என்றார்.